குழந்தைகள் எந்த கிழமைகளில் பிறந்தால் என்ன குணம் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்த குழந்தைகளுக்கு சூரியனின் ஆசிர்வாதம் இருக்கும். அவர்களுக்கு தன்னம்பிக்கை, தலைமை தன்னை அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை பிறந்த குழந்தைகளுக்கு சந்திரனின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு கருணை மிகவும் மற்றும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதனால் இவர்களுக்கு தைரியம், போட்டி, மனப்பாங்கு அதிகமாக இருக்கும். புதன்கிழமை பிறந்த குழந்தைகளுக்கு புதன் கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். பேச்சுத் திறமையில் இவர்களை வெல்ல ஆட்கள் இல்லை. வியாழக்கிழமை பிறந்த குழந்தைகளுக்கு குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற கிழமை. இதனால் இவர்களுக்கு அறிவு, ஆன்மீக பற்று மற்றும் தர்மம் செய்வதில் இவர்களுக்கு நிகர் யாருமில்லை. வெள்ளிக்கிழமை பிறந்த குழந்தைகளுக்கு சுக்கிரனின் அருள் பரிபூரணமாக இருக்கும். இவர்கள் அழகு மற்றும் காதல் ஆடம்பரமாக இருப்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இவர்களுடைய அழகுக்கு நிகர் யாரும் இருக்க மாட்டார்கள். சனிக்கிழமை பிறந்த குழந்தைகள் சனி கிரகத்தின் ஆதிக்கம். அதனால் இவர்கள் உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள். இவர்களால் சொகுசாக வாழ முடியாது. உழைப்பை இவர்களுடைய மூலதனம்.